நிறைய பேர்த்துக்கு அடிக்கடி வர டவுட் என்னென்னா, இந்த ஹேர் டை அப்ளை பண்ணுறதுனால எங்களுக்கு சளி பிடிக்குமாக்கா, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அதுக்கு தகுந்தது மாதிரி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் குளிர்காலத்தில் தாராளமாக இதை வந்து பயன்படுத்திட்டு வரலாம். இப்போ வந்து குளிர்காலம் இல்லையா, அதனால் இந்த நாட்களில் நம்ம ஹேர் டை அப்ளை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். தலைவலி வந்துடும், சளி பிடிச்சிக்கும், ஃபீவர் வந்துடும். இந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்காக வேண்டியே ஒரு சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு சளி தொந்தரவுகள் இருந்தால் கூட அது கூட க்யூர் ஆயிரும். அந்தளவுக்கு சூப்பரான ஹேர் டை. வாங்க இதை வீடியோக்குள்ளே போய் எப்படி நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாயை பயன்படுத்துக்க. நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். முக்கியமாக பனிக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வந்து தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம இதில் என்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சேர்த்த தண்ணி வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நல்லா நார்மல் டீ தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். டீ தூள், காஃபி பவுடர் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அல்லது ரெண்டும் சேர்த்து கூட நீங்கள் தாராளமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து காஃபி பவுடரும் சேர்த்துக்க போகிறேன். நமக்கு நல்லா வந்து ஒரு கலர் கிடைக்கணும்னா ரெண்டையுமே சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு டீ தூள் வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அப்போ தான் நமக்கு நான் டிகாஷன் நல்லா இறங்கும். இப்போ இது கூட வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சன்ரைஸில் ஒரு பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் வந்து ரெண்டு ஸ்பூன்னா காஃபி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இலையை நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தலைவலி, சளி பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு க்யூர் பண்ணும். அது மட்டும் இல்லை, இந்த டை வந்து யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராது. அதுக்கு வந்து நம்ம எடுத்துருக்கிறது என்ன, வெற்றிலை தாங்க எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான வெற்றிலையை எடுத்துக்கோங்க. நான் ஒரு நாலு வெற்றிலை எடுத்திருக்கேன். நீங்கள் அஞ்சு ஆறு இந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிள்ளிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இது கூடவே வந்து இன்னொரு பொருள், முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிள்ளிட்டு உள்ளே ஆட் பண்ணிடணும். நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் அந்த வெற்றிலையோட சாரெல்லாம் உள்ளே இறங்கும் கொதிக்க கொதிக்க. அடுத்து நம்ம இது கூடவே என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கிராம்பு தாங்க. இந்த மாதிரி அஞ்சு ஆறு கிராம்பு எடுத்துக்கோங்க. பாருங்க எத்தனை எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு. இவ்வளோ கிராம்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம இப்படியே வந்து ஆட் பண்ணுறதை விட இதை தட்டிட்டு நம்ம ஆட் பண்ணோம்னா இன்னும் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் இதை வந்து தட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த வந்து இடிகளில் போட்டு நம்ம தட்டியாச்சு. இப்போ தட்டினதை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொஞ்சம் திக்காக வந்து டிகாஷன் வந்து கலர் வந்து அந்த மாதிரி வரணும். நல்லா டார்க்காக பிளாக்காக வரணும். ஏன்னா இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து கலர் நல்லா சூப்பராக கொடுக்குங்க. தலையில் எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு வராது. இதை வந்து தாராளமாக எப்போ வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஈவினிங் டயத்தில் கூட இந்த டையை வந்து நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணலாம். பாருங்கள் எந்த மாதிரி கலர் வந்து வந்திருக்கு அப்படின்ட்டு. இன்னும் கொதிக்கட்டும். எந்த அளவுக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த அயன் கடாயில் நம்ம ரெடி பண்ணோம்னா இந்த மாதிரி தான் நமக்கு இந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வரும். இப்போ நல்லா வந்து கலர் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. கொதிக்க கொதிக்க சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இதே இரும்பு கடாயிலே ஹேர் டை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நம்ம இதை ப்ரிப்பேர் இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு டிகாஷன் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். வெத்தலை, கிராம்பு, டீ தூள், காஃபி பவுடர்லாம் நம்ம சேர்க்கும் பொழுது நமக்கு இந்த மாதிரி கலரில் சூப்பராக நமக்கு கிடைக்கும். இப்போ இது கூட வந்து நம்ம முக்கியமாக ரெண்டே ரெண்டு பொருட்களை மட்டும் ஆட் பண்ண போகிறோம் இந்த டைக்கு. இப்போ நம்ம அதே இரும்பு கடாயை எடுத்துக்கிட்டோம். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஏன்னா டீ தூளோட திப்பியெல்லாம் அப்படியே உள்ளே ஒட்டியிருக்கும்ல, அதனால் நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்படியே இந்த இரும்பு கடாயை நம்ம அடுப்பில் வச்சிடலாம். ஸ்டவ்வையும் நம்ம ஆன் பண்ணி விட்டுடலாம். ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்ச இந்த ஜூஸை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆட் பண்ண டிகாஷன் வந்து நல்லா மறுபடியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். அடுத்து நம்ம இதில் வந்து ரெண்டு பொருட்களை மட்டும் சேர்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம்ல, அது என்னன்றதை பார்த்துடலாம். இந்த மாதிரி கொதிக்கும்போது நம்ம சேர்க்கறது என்னென்னா நெல்லிக்காய் பொடி, அதாவது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி எடுத்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுடலாம், இல்லைன்னா கட்டி விழுந்துடும். போட்ட உடனே நீங்கள் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா, அதே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இலையாக கிடச்சா கூட தாராளமாக நீங்கள் வந்து இதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி பொடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நெல்லிக்காய் பொடியும் மருதாணி பொடியும் தான் சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. பாருங்கள், சேர்த்த உடனே நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது. கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நம்ம ஓவர் நைட் வச்சுட்டு பயன்படுத்தும் பொழுது இன்னும் சூப்பராக நமக்கு வந்து கலர் பிடிக்கும். இப்போ நம்ம அதை ஓவர் நைட்டே வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம எடுத்து பயன்படுத்தலாம். இப்போ ஓரளவுக்கு திக்காக வந்துருச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம கீழே எடுத்து வச்சுட்டோம். ஓரளவுக்கு ஆறிடுச்சு. நம்ம இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி மூடி போட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் நல்லா அயன்லாம் இறங்கி நல்லா வந்து கலர் கொடுக்கும், நல்லா சேஞ்ச் ஆகி வரும் நமக்கு. அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம நாளைக்கு எடுத்து பார்க்கலாம். அது வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பத்து பன்னெண்டு மணி நேரம் வச்சுட்டோங்க. இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. டை எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். கன்சிஸ்டன்சி நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சப்போ கொஞ்சமாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நல்லா ஊறி நமக்கு சூப்பராக நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூடுபடுத்துகிறோம் இல்லையா, அந்த சூடு ஆறுனதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே திக்காக மாறிடும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக வந்திருக்கு.
இந்த டையை வந்து யார் வேணாலும் பயன்படுத்தலாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. நல்லா வந்து கலர் கொடுக்கும். உங்களுக்கு எந்த டையுமே ஒத்துக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த டையை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். நல்ல ஒரு மழை நேரத்தில் அல்லது பனி சீசனில் கூட தாராளமாக இந்த டையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த விதமான நமக்கு பாதிப்புகளையும் உண்டு பண்ணாது, தலைவலி வராது. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட தாராளமாக இந்த டையை வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். எந்த டையை அப்ளை பண்ணாலும் எங்களுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, கலர் வந்து பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டையை வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து சூப்பராக ரிசல்ட் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் முடியில் அரை மணி நேரத்துலேயே நல்லா வந்து ஒரு கருமை தன்மையை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் டைமே நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். அப்புறமேல் நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் இந்த டையை நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். தொடர்ந்தெல்லாம் அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஸ்டார்டிங்கில் ஒரு வாரத்துக்கு ரெண்டு டைம் நீங்கள் பண்ணிடுங்க. கண்டிப்பாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்புறம் மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் பண்ணால் போதும். அந்த அளவுக்கு நல்லா வந்து உங்களுக்கு கலர் கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நரைமுடிகள் எங்கேயாவது இருந்துச்சுன்னா அங்கே கூட எடுத்து லைட்டாக டச்சப் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு ஹேரை வந்து நல்லா கோம்பு போட்டு சீவிக்கலாம். உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா முடி கருமையாக மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லா டைம் விட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் உங்கள் தலையிலேயே வச்சுருங்க. அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு ஒரு அன்ஈஸியாக ஃபீலாக இருந்தால் சீகக்காய் அந்த மாதிரி கெமிக்கல் இல்லாத ஏதாவது ஷாம்பு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. மைல்டு ஷாம்பு இந்த மாதிரி யூஸ் பண்ணி ஹேரை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் எப்படி கிடச்சிருக்கு நமக்கு அப்படின்ட்டு. சூப்பரான ஹேர் டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல அந்த வெற்றிலை கா கிராம்போட மணம் வந்து சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க கூட இந்த டையை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க இதை என்னுடைய ஹேரில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.